سبحان الله.
قمر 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 سيدنا النبي قمر وجميل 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 سيدنا النبي وجميل.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. பர்சக் வாழ்க்கை குறித்து தொடரின் இறுதி பகுதிக்கு உங்களை வரவேற்கின்றேன். முதல் விஷயம் நம்மில் பலருக்கும் மிக முக்கியமான ஒரு கேள்வியாகும். இறந்தவர்களின் ஆன்மாக்களை நாம் சந்திக்க முடியுமா? பர்சக் பற்றிய அனைத்து விஷயங்களையும் பார்த்துவிட்டோம். இப்போது கேள்வி என்னவென்றால், உயிருடன் இருப்பவர்களின் ஆன்மாக்கள் இறந்தவர்களின் ஆன்மாக்களை சந்திக்க முடியுமா? இறந்தவர்களின் ஆன்மாக்கள் தங்களுக்குள் சந்தித்துக் கொள்ளுமா அல்லது தனித்தனியாக இருக்குமா? குர்ஆனில் இதை பற்றி நேரடியாக எதுவும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் சில மறைமுகமான குறிப்புகளை அறிஞர்கள் குர்ஆனிலிருந்து எடுத்துள்ளனர். இறந்த ஆன்மாக்கள் சந்திப்பது பற்றிய ஆதாரங்கள். சூரத்துல் நிசாவில், யார் அல்லாவுக்கும் தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ் அருள் புரிந்து நபிமார்கள், உண்மையாளர்கள், உயிர் தியாகிகள், நல்லொழுக்கமுடையவர்கள் ஆகியோருடன் இருப்பார்கள். இவர்கள்தாம் மிகச் சிறந்த தோழர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார். இப்னு கய்யூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது கிதாபுர் ரூ நூலில் இவர்களுடன் இருப்பது என்பது இவ்வுலகிலும் பர்சக் வாழ்விலும் மறுமையிலும் நடக்கும் என்று கூறுகிறார். சூரத்துல் இம்ரானில் அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாவின் பாதையில் கொல்லப்பட்டோரை இறந்தோர் என்று எண்ணாதீர்கள், அவர்கள் உயிர் உள்ளவர்களே. நம் இறைவனிடம் அவர்கள் உணவளிக்கப்படுகிறார்கள். அல்லாஹ் தன் அருளிலிருந்து அவர்களுக்கு வழங்கியதைக் கொண்டு அவர்கள் மகிழ்ப்படைகிறார்கள். தங்களுடன் வந்து சேராமல் பின்னால் இருப்போரை பற்றியும் பயமில்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள் என்று நற்செய்தி பெறுகின்றார்கள்.
அவர்கள் தங்களுக்கு பின்னால் வரவிருப்பவர்களுக்காக காத்திருக்கிறார்கள் என்பதும் நற்செய்தியை எதிர்பார்த்திருப்பதும் அவர்கள் ஆன்மாக்களை சந்திப்பார்கள் என்பதை காட்டுகிறது. இவை இரண்டுமே மறைமுக ஆதாரங்கள். ஆனால் இதற்கு நேரடியான ஒரு ஹதீஸ் உள்ளது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மூமின் உயிர் பிரியும் போது வானவர்கள் பட்டு துணியுடன் வந்து அவரை வரவேற்பார்கள். அவருடைய ஆன்மா வானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும் போது அங்கிருக்கும் மற்ற மூமின்களின் ஆன்மாக்கள் அவரை சூழ்ந்து கொள்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீண்ட காலமாக பிரித்திருந்த உறவினர் பயணம் முடிந்து திரும்பி வரும்போது ஏற்படும் மகிழ்ச்சியை விட அந்த புதிய ஆன்மாவை சந்திக்கும் போது மூமின்களின் ஆன்மாக்கள் அதிக மகிழ்ச்சி அடைவார்கள். பிறகு அவர்கள் அந்த புதிய ஆன்மாவிடம், இன்னார் என்ன ஆனார், அவர் எப்படி இருக்கின்றார் என்று விசாரிப்பார்கள். அப்போது சில ஆன்மாக்கள், அவரை தொந்தரவு செய்யாதீர்கள், அவர் உலக கவலையில் இருந்து இப்போதுதான் விடுபட்டு வந்திருக்கின்றார், ஓய்வெடுக்கட்டும் என்று கூறுவார்கள். அந்த ஆன்மா, அவர் இறந்துவிட்டாரே, அவர் உங்களிடம் வரவில்லையா என்று கேட்கும். அதற்கு மற்ற ஆன்மாக்கள், அவர் நம்மிடம் வரவில்லை என்றால் அவர் நரகம் என்ற இடத்திற்கு சென்று விட்டார் என்று புரிந்து கொள்வார்கள். இந்த ஹதீஸ் மூலம் இறந்தவர்களின் ஆன்மாக்கள் தங்களுக்குள் சந்தித்துக் கொள்கின்றன என்பதும் உலக விஷயங்களை பற்றி பேசிக்கொள்கின்றன என்பதும் தெளிவாகிறது. இது நல்லவர்களின் ஆன்மாக்களுக்கு மட்டுமே சாத்தியம். பாவிகளின் ஆன்மாக்களுக்கு இது பாக்கியம் கிடையாது. சரி, உயிருடன் இருப்பவர்கள் இறந்தவர்களை சந்திப்பது பற்றி பார்ப்போம். உயிருடன் இருப்பவர்களின் ஆன்மாக்கள் இறந்தவர்களின் ஆன்மாக்களை சந்திக்க முடியுமா என்பதற்கு இரண்டு முக்கிய ஆதாரங்கள் உள்ளன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காண்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் என்னை கனவில் காண்கிறாரோ அவர் உண்மையிலேயே என்னை தான் கண்டார். ஏனெனில் ஷைத்தான் என் உருவத்தில் வர முடியாது என்று புகாரி, சஹீஹ் முஸ்லிம் கூறுகிறது. இது உயிருடன் இருப்பவர் இறந்தவரின் ஆன்மாவை சந்திக்க முடியும் என்பதற்கு நேரடி ஆதாரமாகும். இஸ்ராவுல் மீராஜ் பயணம். இஸ்ராவுல் மீராஜ் பயணத்தின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற நபிமார்களின் ஆன்மாக்களை சந்தித்து பேசினார்கள். இது விழித்திருக்கும் நிலையில் நடந்தது.
அடுத்து கனவுகள் பற்றிய விளக்கத்தை பார்ப்போம். சஹாபாக்கள், தாபியின்கள் மற்றும் முன்னோர்கள் தங்கள் கனவில் இறந்தவர்களை கண்டதாக பல செய்திகள் உள்ளன. நாமும் நம் உறவினர்களை கனவில் கண்டிருக்கலாம். இது சாத்தியமே. இருப்பினும் கனவுகளை வைத்து மார்க்க சட்டங்களை மாற்ற முடியாது. ஷைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யார் உருவத்திலும் வர முடியும். எனவே கனவில் வருபவர் உண்மையில் இறந்தவராதானா அல்லது ஷைத்தானா என்பதில் சந்தேகம் வரலாம். ஒருவேளை கனவில் இறந்தவர் வந்து இன்னாரிடம் எனக்கு கடன் உள்ளது, அதை கொடுத்துவிடு என்று சொன்னால் அது மார்க்கத்திற்கு முரணாக இல்லாதவரை அதை செய்யலாம். ஆனால் இதை வைத்து நீதிமன்றத்திலேயோ அல்லது சட்ட ரீதியாவோ உரிமை கொண்டாட முடியாது. கனவுகள் ஆறுதலுக்காகவே அல்லது தனிப்பட்ட வழிகாட்டுதலுக்காகவோ இருக்கலாம். ஆனால் அவை ஷரியத் சட்டங்கள் லாகாது. முடிவாக, தூக்கத்தின் போது நம் ஆன்மாக்கள் உடலை விட்டு பிரிந்து ஒரு நிலைக்கு செல்கின்றன. அல்லாஹ் நாடினால் பர்சக் உலகில் இருக்கும் ஆன்மாக்களுடன் கனவு நிலையில் சந்திப்பு நிகழலாம். தொடரின் முடிவு மற்றும் அடுத்த திட்டம் என்ன? பர்சக் வாழ்க்கை என்பது சூர் ஊதப்படும் வரை நீடிக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதி முதல் நாம் மறுமை நாள் பற்றிய புதிய தொடரை தொடங்குவோம். அதில் சூர் ஊதப்படுவது முதல் சொர்க்கம் நரகம் வரை விரிவாக பார்ப்போம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.